பொதுமக்களுக்கு நிறைவான கடற்கரை அனுபவத்தை கொடுக்கறதுக்காக டிஎன் ஷோர் திட்டம் மூலமா தமிழ்நாடு அரசு ஏற்கனவே மெரினாவுக்கு நீலக்கொடி கடற்கரை சான்று பெற ஏழு புள்ளி மூன்று ஒன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு மேம்படுத்தப்பட்ட வசதிகளை ஏற்படுத்தியிருக்கு. மக்கள் மத்தியில இந்த புதுமையான கடற்கரை அனுபவத்துக்கு ஏகபோகமா வரவேற்பு வந்ததுனால தமிழ்நாட்டுல இருக்க ஆறு முக்கிய கடற்கரைகளுக்கும் இந்த நீலக்கொடி சான்றிதழ் பெற தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்கியிருக்கு. குறிப்பா சென்னையில இருக்க உத்தண்டி, பாலவாக்கம், திருவான்மியூர் கடற்கரைகளுக்கும், தூத்துக்குடியின் குலசேகரப்பட்டினம், விழுப்புரத்தின் கீழப்புதுப்பட்டு, கடலூர் சாமியார்பேட்டை ஆகிய கடற்கரைகளுக்கும் தலா நான்கு கோடி ரூபாய் என மொத்தம் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. தண்ணீர் தரம், சூழலியல் கல்வி, மேலாண்மை, பாதுகாப்பு, சுற்றுலா சேவைன்னு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வகையான சேவைகளை கொடுக்க திட்டமிடப்பட்டிருக்கு. இதன் மூலமா தமிழ்நாட்டோட சுற்றுலா தரத்தை மேலும் மேம்படுத்தவும் தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல், காலநிலை மற்றும் வனத்துறை நடவடிக்கை எடுக்கவிருக்கு.